Ratna Kalvi நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். 10ஆம் வகுப்பு ஆங்கில பாடம். அதில் இந்த ஐந்தாவது யூனிட்டில் சீக்ரெட் ஆஃப் the machines அப்படிங்கிற ஒரு போயம் நம்ம பார்க்குறோம். அதாவது பாடலை பார்க்கிறோம். அதை யார் எழுதினா அப்படின்னா ரட்யார்ட் கிப்ளிங். இங்கே அங்கே அந்த பாடலுக்குரிய, அதாவது அந்த போயம்குரிய பத்தியை நான் சிறு குறிப்புகளாக கொடுக்குறேன். இந்த 5 மதிப்பெண் வினாக்களுக்கு இந்த குறிப்புகளை, அந்த பாயிண்ட்ஸ் அப்படியே எழுதலாம். ஒருவேளை மெல்ல கற்கும் மாணவர்கள் அதிகமாக பெரிய விடையை எங்களால் படிக்க முடியல அப்படிங்கிறதுக்காக இதை கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ எல்லாரும் பார்க்கலாம், நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களும் பார்க்கலாம், மெல்ல கற்கும் மாணவர்களும் பார்க்கலாம். ஆனால் ஒருவேளை ஆங்கிலம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த பாயிண்ட்ஸ் அப்படியே படித்து அங்கே எழுதிடலாம். நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் பெரிய கட்டுரையாக உங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா, பள்ளியில் கொடுத்துருந்தாங்கன்னா அதை படித்து நீங்கள் எழுதுங்க. சரியா? இப்போ the secret of machines, மிஷின்களின் ரகசியம், எந்திரங்களின் ரகசியம். அதுக்குள்ளே என்ன ரகசியம் இருக்குன்றதை இவரை பாடலாக கொடுக்குறார். யார்? ரட்யார்ட் கிப்ளிங்கிறவர். சரியா? ஜங்கிள் புக் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியவர் இவர் தான். This poem is about machines and how they are made. இந்த பாடல் எதை பற்றியதுன்னா மிஷின்ஸை பற்றி, இயந்திரங்களை பற்றி இருக்கிறது, பற்றியது. அண்டு அது தவிர how they are made, அவையெல்லாம் எப்படி செய்யப்பட்டது என்பதை சொல்லுகிறது. நமக்கு இந்த பாடல் சொல்லுகிறது. Machines are built by humans using metals and tools. இந்த எந்திரங்கள் எப்படி செய்யப்பட்டது? மனிதர்களாலே செய்யப்பட்டது. Are built by humans. ஹியூமன்ஸ்னால் மனிதர்கள், பில்ட்னா உருவாக்கப்பட்டது, கட்டப்பட்டது அப்படிங்கிற அர்த்தம். இந்த இடத்துல செய்யப்பட்டது. யூசிங் மெட்டல்ஸ் அண்ட் டூல்ஸ், உலோகங்களையும் ஆயுதங்களையும் பயன்படுத்தி அவற்றை உருவாக்கி இருக்கிறார்கள். சரியா? அடுத்தது ஒன்ஸ் they are built, சரியா, அவற்றை நம்ம ஒரு தடவை அந்த எந்திரத்தை நாம் செய்துவிட்டால் அல்லது அந்த எந்திரம் செய்யப்பட்டு விட்டால், machines can do many jobs for us. இந்த எந்திரங்கள் நமக்காக பல செயல்களை செய்ய முடியும், பல வேலைகளை நமக்காக செய்ய முடியும். They can fly, எந்திரங்களால் பறக்க முடியும். சரியா? பறக்கும் எந்திரம் தான் ஆகாய விமானம், ஹெலிகாப்டர்லாம். கேரி திங்ஸ், சுமந்து செல்ல முடியும். அண்ட் ஒர்க் வெரி ஃபாஸ்ட், வேகமாக பணி செய்ய முடியும். சரியா? மிஷின்களால், எந்திரங்களால் அப்படி செய்ய முடியும். Machines are strong but have no feelings. அவை எந்திரங்கள் மிகவும் பலமானவை, நம்ம எல்லாருக்கும் தெரியும். பட் have no feelings, அவற்றுக்கு எந்த உணர்வும் கிடையாது, அவற்றுக்கு இதயம் இல்லை. அடுத்தது they don't know love, hate or sadness. அவற்றுக்கு அன்புனாலும் என்னன்னு தெரியாது. They don't know அப்படின்னா அதுக்கு அவைகளுக்கு தெரியாது. எது தெரியாது? லவ், அன்பை பற்றி தெரியாது. ஹேட், வெறுப்பை பற்றி தெரியாது. ஆர் சேட்னஸ், வருத்தத்தை பற்றி தெரியாது. சரியா? The poem warns us that machines can be dangerous if misused. இந்த பாடல் நமக்கு எச்சரிப்பு தருகிறது. Poem warns us that machines can be dangerous. எந்திரங்கள், சரியா, மிக ஆபத்தானதாக இருக்க முடியும். If misused, தவறாக பயன்படுத்தினால் அது ஆபத்தாக போய்விட முடியும். இதுவும் நமக்கு அனைவருக்கும் தெரிந்தது. எந்திரங்களை சரியாக கையாளலைன்னா அது நமக்கே ஆபத்தாக முடிந்துவிடும். அடுத்தது, machines can help us a lot if we control them well. இந்த எந்திரங்கள் நமக்கு பல விதங்களில் உதவி செய்ய முடியும். கேன்னா செய்ய முடியும், ஹெல்ப் அஸ் அப்படின்னா உதவி செய்வது, அஸ்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நமக்கு, அல்லாட்னா ஏராளமாக, லாட் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏராளமாக. If we can control them well, இஃப்னா ஒரு வேளை, we can, சரியா, if we control, அதை ஒரு வேளை நாம் சரியாக கண்ட்ரோல் பண்ணோன்னா, தெம் வெல், சரியா, வெல்னா நன்றாக, அவற்றை நாம் நன்றாக கண்ட்ரோல் பண்ணோன்னா, சரியா, அதை வந்து நம்ம சரியாக இயக்கினால், அந்த கண்ட்ரோல் பண்ணுறதுனா என்ன? நம்முடைய விருப்பத்துக்கேற்ற விதத்தில் அதை சரியாக இயக்கினால் அவை ஏராளமான விதத்தில் நமக்கு உதவி செய்ய முடியும். இதுதான் இந்த பாடலுடைய கருத்து. இதை நீங்கள் நன்றாக படிச்சிருங்க. இது புரியலை இல்லை மனதில் பதியலைன்னா மீண்டும் மீண்டும் இதை கேட்டு பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.